வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு பெரிய ஹோட்டல். கணவன் மனைவி அந்த ஹோட்டலுக்கு போனாங்க. ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணாங்க. சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக ச பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது உடனே திடீர்னு ஒருத்தர், ஒரு பெரிய மனிதர், கோட் சூட்டோடு வந்தார். வந்துட்டு அந்த அவருடைய அவங்க சீட்டுக்கு எதிரில் ட்ரெஸ்ஸு அவருடைய கோட்டை கழட்டி வச்சுட்டு ஆர்டர் பண்ணலான்னு எடுத்து பார்த்தாரு. அதுக்குள்ளே அந்த எதிரில் இருந்த கணவன் மனைவி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டாங்கன்னா சும்மா லேசாக கொஞ்சோண்டு சாப்பிட்டு மீதி பொருளெல்லாம் அப்படியே வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. உடனே இவர் பார்க்குறாரு, ஆர்டர் பண்ணலான்னு பார்க்குறாரு. ஆர்டர் பண்ணுறத விட்டுட்டு சரி என்ன பண்ணலான்ட்டு டக்குன்னு ஒரு ஒரு தொட்டுக்கிற ஒரு பொருள், ஒரு டிப் பண்ணுற ஒரு பொருளை எடுத்துகிட்டு அந்த உணவு அவங்க இது பண்ணாங்க இல்லையா, ரொம்ப வேஸ்ட் பண்ண வீணாலாம் ஆக்கலை, அப்படியே தொட்டால் தொடாமலே வச்சுருந்தாங்க. அந்த அந்த உணவுகளை அதை எடுத்து ஒரு ஸ்பூனில் எடுத்து ஃபோர்க்கில் எடுத்து அழகாக அதை சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு பார்த்தாரு. இது பண்ணி அதுக்கு ஒரு அந்த ஏற்கனவே விலை ரேட்டு போட்டிருந்த ம விலைப்பட்டியல் இருந்தது இல்லையா, அந்த விலைப்பட்டியலில் அந்த பொருளுக்கு என்ன ரேட்டுன்னு பார்த்தாரு. பார்த்துட்டு சாப்பிட்டுருக்கும் போதே எல்லாமே இது பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க, சாப்பிட்றவங்க, ஹோட்டல் மேனேஜர், கேஷியர், அப்புறம் சூப்பர்வைசர் எல்லாமே என்னடா இது அப்படின்னு அவர் ஒன்றும் கேட்காம பார்த்துட்ருக்காங்க. இவர் எல்லாம் பார்த்தாரு, விலைப்பட்டியலை பார்த்தாரு. நேராக போனார், கேஷ் கவுண்டருக்கு போனார். கேஷ் கவுண்டரில் பணம் கொடுக்கல. கேஷ் கவுண்டரில் பணம் கொடுக்காம பக்கத்தில் ஒரு அனாதை குழந்தைகளுக்கு ஒரு ஆசிரமத்தினுடைய உண்டியல் இருந்தது. அது சாப்பிட்டார். அந்த உணவோட அதிகமான காசை அந்த உண்டியலில் போட்டு அவர் மட்டும் கிளம்பி போயிட்டார். அப்போ உடனே பார்த்த அந்த மேனேஜர், கேஷியர், அந்த சூப்பர்வைசர், இன்னும் மற்றவங்க எல்லாமே வந்து ஒரே ஆச்சரியப்பட்டு அவர் தலை வணங்கி அனுப்புனாங்க. அவர் அதெல்லாம் எதுவும் கண்டுக்கவே இல்லை. அவர் மட்டும் போயிட்டே இருந்தார். இதெல்லாம் என்ன தெரியும்னா, நம்ம வந்து உணவு வந்து ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு விவசாயியும் அந்த உணவை தயாரிப்பதற்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அந்த அப்படி கஷ்டப்பட்டு உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணுற விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. அதே நேரத்தில் அந்த உணவுகள் தயாரிக்கிறாங்க. தயாரித்த உணவை கிடைக்காம எவ்வளோ ஏழைகள் இருக்காங்க. அந்த ஏழைகளுக்கு அதை கொடுக்கலாம். அவன் பணம் இருக்குதுன்றதுக்காக நம்ம எதை வேணாலும் செய்யக்கூடாது. உணவுப் பொருட்களை வீணாக்கக்கூடாதுன்றது தான் இந்த கதையினோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.